இஸ்லாமிய சகோதரிகளால் தான் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஒரு காலத்தில் ஹஜ் கோட்டா குறைவாக இருந்ததால் நிறைய பிரச்சனைகள் வந்ததுடன் செல்வாக்கு மிக்கவர்கள் மட்டுமே அங்கு செல்ல வாய்ப்பு கிடைத்ததாக கூறினார். ஆனால் தான் சவுதி அரேபியாவின் இளவரசியிடம் கோரிக்கை விடுத்ததை அடுத்து நாட்டில் உள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகளின் ஹஜ் கோட்டா அதிகமானதுடன் விசா நடைமுறைகளும் எளிதாக்கப்பட்டன என்றார். மேலும் இஸ்லாமிய தாய்மார்கள் ஹஜ்ஜுக்கு தனியாக செல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாற்றப்பட்டு அவர்கள் கனவு நனவாகியுள்ளதால் நாட்டில் உள்ள ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகளால் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆகியுள்ளேன் என்றும் மோடி பெருமிதம் கொண்டார்.
ज्यादातर रसूखदार लोग ही हज जाने का मौका पाते थे। मैंने सऊदी अरब के क्राउन प्रिंस से आग्रह किया था कि हमारे भारत के मुसलमान भाई बहनों के लिए।